தான் நாணம் தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கிறது என்று நான் நினைக்கும் அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது ஒருமை மகளிர் போல பெருமை தன்னைத்தானே கொண்டு ஒடுங்கி வந்து என்ற திருக்குள்ளேற்பே பெண்ணில் பெண்மை நிலைத்து வாழ்வுமே பெண்ணாவல் என்று என் நாட்டு மண்ணுக்கு மனைவியாக கற்பகவல் என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
காஞ்சி போட்டேன், அனுமானம் போட்டேன், போய்க்கு போட்டேன்.
அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு அறிவு அடிக்கிறவா?
அவ்வளவு பயங்கரமா வந்து ஏம்மா!
ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா! ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கலையே.
என்னடா ஆச்சு?
மகாராஜா நம்ம தலைமையில தலை தூக்கி போட்டாராமா.
ஐயோ, என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே. ஐயோ ஏம்மா
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறா, பின்னாடி அடிச்சுக்கிறா.
அங்கங்க அடிச்சுக்கிறாண்டா துக்கு கிளம்புதுமா.
நீ டேய், என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்களும் 6 பேர் இருக்கிறாங்க.
எப்போ அப்படியே?
நல்லா தம்மா வேணும் வந்து இறங்குனாரு. இறங்கணும் வண்டியா பையன் கூட இறங்கல. சாப்பாடு எங்கடி கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
உள்ள இடம் இல்லைன்னு சொன்னாங்க. சின்ன மேலேயே உக்காந்துக்கணாமா பாய் மச்சேன். சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்திக்கி சாப்பிட்டாரு.
வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
அந்த குண்டானோட அங்க வச்சாங்க. ஈரல தேடி தேடி சாப்பிட்டாராமா.
ஐயோ சொல்லாதடா பிள்ளை.
இதுக்குதான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டாருடா?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
என் சுவாமிக்கு தான் ஏதோ நான் பயந்து விட்டேன்டா.
மன்னர் வருகிறார்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. முரசொலிக்கே முரசொலிக்கே கைத்தடம் நான் பெற்ற கனவு கண்டேன், மனம் படைத்தேன்.
பள்ளியறையில்
தனித்திருந்தேன். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
அங்க போட்டா
மனம் படைத்தேன்.
ஆ பண்றா டேய், ஆ பண்றா. அட உங்க அம்மா குடு குடு.
மொத்தம் என்ன வேகமா அடிக்கிறான்டா டேய்.
டேய் யாரவன் பாம்பு கடை கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தாங்க மாட்டா எழுந்து போறேன்டா. அடிப்பேன், இன்னும் அரை மணி நேரத்தை தூக்கிடுவேன். எங்க தூக்கி போய் அடிப்பேனே தெரியாது உன்னை.
யார் யாரோ சாவுதுடா தேவடியா பையன் செத்து போடுறான்.
டேய்
நான் தபரு நான் தடிக்கிறான் அடிக்கிறான்.
டேய், என்னாச்சு உனக்கு?
நாகாத்தா மேல ஏத்துக்கடா.
நாகாத்தா மேல வந்தாளா?
நாகாத்தா மேல என்ன எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாடி என்ன கொத்துவா?
நான் உனக்குண்ணா.
நான் அப்பப்போ எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
டேய், எத அப்படி சொல்லு.
ஏங்க மகுடி சொன்னுங்க, என்ன அப்படி சொல்லு?
நாகாத்தா வந்தாளா? எங்க போயிட்டா?
அவ சைலண்டா புத்து தேடி போனாங்க. இது கருமுஞ்சு போய் புகை சாம்பார் நண்டு வேலை போடுறான்.
எல்லாம் இங்க தானா?
ரெண்டு வேலை ஆமா எல்லாம் கிட்டாங்குதே.
இருக்குடா, இருக்கா.
அத்தா
சொல்லு கண்ணு.
ஏய், யாரு யாரு சொல்லு கண்ணு?
ஏமா நீ அத்தான் கூப்பிட்ட. என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குது. என் மொண்டாட்டி குரலும் உங்க குரலும் ஒரே மாதிரி இருக்குது. என் மொண்டாட்டி கூட உங்களை போயிருந்தா ஐயா. என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க. ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
முன்னாடியா ஏன்டா எம்மன்னு சொல்ல பேராசிரா உனக்கு?
என் மொண்டாட்டியே தான். என்ன யாருக்கா?
அவ யாரு? நாட்டு மகாராணி, என் முன்னாடி மாதிரி இருக்குன்னு சொல்ற.
ஏங்க பேச்சுக்கு தானே சொன்னாங்க பாருமா.
எங்க கோபப்படுறீங்க? விடுங்க. இவட என் மக போல தாங்க நினைச்சிருக்கிறேன்.
நீ நினைக்கிறியா?
ஆமாங்க.
சரி,
ஏமா நான் உன் பிள்ளையா?
ஆமாடா ராஜா.
நீ எனக்கு அம்மாவா? பால் கொடுக்குறியா?
பத்தியா பத்தியாடி?
அவர் சொல்றது தப்பே இல்லடா.
தப்பே கிடையாதுன்னு விட்டுரு.
என்னதா
என்ன பால் வாங்கி காசு, பால் வாங்கி காசு ஆத்தி கொடுக்குறியாண்டமா?
தெளிவா சொல்லுடா. ஆமாண்டா.
எல்லாம் நீ குடுக்கற சொல்லண்டி.
விடுங்க விடுங்க, ஐயோ கோவப்படாதீங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க? ஆவனா விடுங்க வா.
சொல்லு மம்மி.
யார் மம்மி?
மம்மி மாரி இருக்கிற மம்மி. சொல்லு மம்மி.
வாங்கடாங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அந்த பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாட போறேன்.
ஆமா ஏமா, பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
அந்த பாட்டு கேட்கல நீ?
எப்படிப்பா? இல்லையே.
மிருந்தாஜ மிருந்தாஜடி இத்திர தத்திர பொத்திரா மர தோப்புக்குள்ள குயிலா குயிலா தேடி வந்து தேடி சொன்ன மகிழ.
ஏய் மூஞ்ச பாடுறா டேய் போட்டா. டேய் அட என்னடா, டேய் என்னன்னு கேட்டாங்கடா.
யாரவன் நீ வாண்டு பாடி, நீ வாண்டு ஆடுகிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
போய் கேள்வி போய்.
ஆமா
ப்ளீஸ் கம்.
ஆமாண்டா பூவே,
நல்லா இருந்தா உனக்கு எல்லாமே சூப்பர் தான்.
சூப்பராஞ்சு பாரு.
டேய் போடா அவன. அட என்னடா.
டேய் சோயா, அடங்கோயா, என்ன சோயா கேடுங்கிறா?
ஏண்டா இதெல்லாம் ஒரு சீனா பாடல்.
என்னடா பாட்டு பாடுகிற? ஏ சீனா பாட்டுலாம் தெரியுமா?
அது சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கு வித்திருந்தியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்து நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சேன்.
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளைன்டா.
அதை கண்டுபிடிச்சிச்சா?
யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சேன்.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட், அதை கண்டுபிடிச்சிச்சார்.
ராக்கெட் ராக்கெட். யாரு?
ஓ நானு.
அவு நீயே.
ஓ இந்த கேமராவை கண்டுபிடிச்சிச்சார்.
யாரு?
ஓ நானு.
கேமராக்காரர் எழுந்தாருன்னா கும்பிடுவாரு. அவு.
ஏ அவர் வீடியோ பிடிக்கிறது மட்டும்தான் அவரு வேலை. இது கண்டுபிடிப்பு என்னோடது.
ஓ, கண்டுபிடிப்பு உண்டு, பிடிக்கிறது அவருது.
யா லைட்டை கண்டுபிடிச்சிச்சார்.
யாரு?
ஓ நானு.
கண்ணா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா?
That's all.
யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
இப்போ வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ண தானே லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
அப்பாவே.
ஐயோ, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுங்க.
Thank you thank you thank you. இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
ஆனா சொல்லு.
ஆன் ஆகும். ஆனாவே அக்கூஸ் அக்கூஸ்.
ஏய், பெரிய விஞ்ஞானி நீ. பல்ல நோண்டிக்கிறாங்க இப்பதான்.
ஏ அக்கூஸ்டா.
அக்கோஸ்.
ஆ அக்கூஸ். இப்போ கூட டவுட் ஆகுதான். நான் சொல்லு லைட் ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
அப்பாவே எப்படி அப்ப ஆஃப் பண்ணாடா? நேற்று உட்காந்து கிடப்பா. மூஞ்ச தேதிடுறான் பாரு. அவங்க அம்மா கேய் சூத்தாட்டம். நோ அவன் பாருனா நோ எது வச்சுக்கிறான் பாருனா.
ஏய், யாரவன்? செல்லு லைட் இல்லடா, போக்கஸ் லைட்ரா. செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எது? லைட் ஆபரேட்டரா அவரு. ஏய், அட ஆப்பர்ரா,
மூஞ்சி பாரு.
ஆப்பர்ரா அவனுக்கு. ஆ,
ஏய் இதே
வா சித்தி.
ஏய், யாரா நீ சொல்லுக்கா.
எங்க சித்தி மேலே இருக்கிறாங்களா? அதனால
டேய்
ஏய் யார் உனக்கு அக்கா?
பாண்டிச்சேரிக்கு எங்க அக்கா இருக்கிற.
மேல கை வைக்கிற?
ஏய் நீ வைக்கிறியாப்பா?
ஏண்டா நான் வச்ச நீ வைப்ப நீ?
பின்ன நீ வச்சாக்க அவன் தப்பா நினைக்க மாட்டாரு.
சும்மா விட.
தொட்டால் பீ மலரும்.
தொடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா மலர்ந்தால்.
டேய் வாங்கடா இங்க. இத பாரு, உங்கள் இருவருக்கு பொதுங்க வேலை கிடையாது.
உங்க ரெண்டு பேர் தான் வேலையா?
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவரும் கலந்து பேச போறேன்டா.
ரைட்டு. நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
ஏதோ கலக்க போறீங்கம்மா.
சரியா நாலு பணி.
என்னம்மா எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல போதுமா?
அவருக்கு எனக்கு 1000 இருக்கும். ஏன் வாங்கிட்டு போடாடா, போதும் போங்கப்பா.
ஏ யாரும் கூட.
ஆயம்.
ஏய் சவுடா போடா. ஒரு வேற தனி வெத்தல் பாக்கு வச்சு சொல்லுவாங்க, போடான்னு தான் சொல்றாங்களே. Bloody not side stupid I say you get out.
ஏய் எப்படிடா எப்படிடா போடா.
அப்புறம் அப்புறம் ஏய் போடா. நீ போறானாக்கா என்ன போறானுங்கறான். போயிச்ச போடா போறாங்க. எங்க வச்சுக்கிறான் பாரியா.
உட்காரப்பா, நல்லா படுத்துக்கோ படுத்துக்கோ.
படுத்துக்குவா. நீ சொன்ன சரிம்மா. ஒருத்த சத்தியமா காலைல சைக்கிளை மாட்டிக்கின்னு செத்துருடாங்க.
ஏய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கின்னு செத்துருவோமா? காதுல போக அடிக்கிறான்.
சரியான ஆள்
படுக்குதா அந்நேரத்துக்கு அடிப்பான்.
அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா, போ போ.
ஆ சரிம்மா. ஆ கோவட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா. 4 லைட் கட்ட வந்து அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தியா. நல்லா ரேஷன் கடைக்கு இட்லி குண்டா மெருகிது வந்து.
போடா சொல்லிட்டேன், போடான்னு சொல்லிட்டேன்.
என்னவா?
எனக்கு கெட்ட போவாரு.
ஏய் போமே.
ஏய் வாடா வாங்க, வாடா இங்க.
என்னங்க என்ன சொன்னாங்க?
என்ன சொன்ன இப்ப? ஓ மேவா.
ஓ மேவா.
உனக்கு முன்னாடியா எனக்கு முன்னாடியாவா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அடிச்சுனா அப்படியே சொல்றல.
ஏங்க செவிட்டு கடை உனக்கு போமா தான் சொன்னேன். என்ன சொன்னாங்க போயிட்டாங்க.
டேய் அவ சொல்றல, போக வேண்டியதானே.
போறவங்க கூப்பிட்டு பேசுறேன் என்ன பண்ணுவாங்க?
எத்தனை பேச்சு என்ன உனக்கு?
யார் பேசுறாங்க?
போடா.
அடகா
ஒரு வேலைக்காரன் கூப்பிட்டா வரணும், போனா போனோம். போடா.
கேக்குறாரு அவரு.
டேய் போடா போடா.
என்னது?
ஏய் மறைக்காத, போடான்னு.
நீ சொன்னாலும் போவேன்.
போ.
போறாங்க. என்ன என்னடா இது?
டேய் போடா. என்னடா
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
நீயா?
அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது. எங்க அப்பா என் 4 தடவை ஆச்சுக்கிறா பாத்துக்கோ.
ஆவாது. உங்க அப்பனா அடிச்சாக்கா?
ஏகப்பட்ட இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன். சித்தப்பா என்ன ஆக போறான் தெரியல.
ஏய் ஏய்
சித்தப்பா
தோனி மோத்து நக்கறேன்.
போடா. ஏய் போடா
ஏங்க கோபப்படுறாங்க, ஏங்க சண்டை போறீங்க?
போடா போடா போடா.
போயிட்டு வரியா? நீயே சொல்லிட்டியா?
ஏய் பாத்தா வாங்க போடா.
அப்ப நீ செய் தொழி.
பாத்தேங்க.
பாடல் ஒன்று, ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க
பாடல் ஒன்று கீதம் ஒன்று.
மின்னல் உந்த பெண்ணை என்னை தாக்கும் ஆயுதம்,
காக்கும் ஆயுதம்.
உந்த பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மேகம் எந்த கூந்தல் தேடி ஆடும் காட்சி நீ.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று.
நேரம் இந்த நேரம் விழிப்போடும்
நேரம் இந்த நேரம் விழிப்போடும் ஓவியம்.
நேரம் இந்த நேரம் விழிப்போடும் ஓரம் விண்ணில் ஓரம் உடையாவும் காவியம். காதல் ராஜா கண்ணா உந்தன் பாடி ஆடும் தேவி நாடி.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று.
என்ன விஷயமா இருக்கீங்க?
எதுக்கா வரவைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நமக்கு இருப்பதே ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சௌந்தரவல்லி.
ஆமாங்க.
வளர்ந்து விட்டாள், பருவத்தை அடைந்து விட்டாள். அவளுக்கு விரைவில் திருமணம் செய்ய வேண்டும்.
அப்படியா?
ஆமா, நாம் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும்.
கண்டிப்பாங்க.
அதற்கு தானே வர வைத்தேன்.
அப்படியா?
உன்னுடைய சம்மதம் என்ன?
எனக்கு அதே சம்மதம் தாங்க. குழந்தைங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் செய்து அழகு பார்க்கணும், இதான் என்னுடைய ஆசை.
அதானே மகளை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
புறப்படு.
வாங்க வாங்க வாங்க.
என்ன கூப்பிட்டீங்களா என்ன சாமி?
ஏண்டா, எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகள் சௌந்தரவல்லி.
ஆமா ஆமாங்க.
வளர்ந்து விட்டால், பருவத்தை அடைந்து விட்டால் அவளுக்கு திருமணம் ஜாம் ஜாம் செய்ய வேண்டும்.
ஆ சரிங்க, ஆகட்டுங்க, செஞ்சிடலாம்.
டேய், மகளை பார்க்க வேண்டும்.
ஐயா பார்க்கணுமா?
ஆமாண்டா.
வாங்க போலாம்.
பூஜைக்கு வந்த மலரை வா, பூமேற்றி வந்த விளக்கே வா.
லலலா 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு சேர்த்து தோளோடு சாய்ந்து
ஆ அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். ஓ செம்பவளம்
இந்த பூமியில் என்ற காதலர் காவிரி.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். பெண்ணென்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். கானமே இது பொய்யடா, வேற காற்றடைந்த பையடா, மாறனா புடவர் செய்த மனிதன் மண் பாண்டம் ஓடடா, எலும்பும் சதையும் இறுக்கி கட்டிய கூடுடா, கூடுவிட்டு ஆவி போனால் நாளை கூடு வருவது யாரடா? பட்டினத்தார் எழுதியிருக்கிறார். அவருடைய வாக்கு பிரகாரம் இந்த சந்திரபுரி நாட்டில் மன்னருக்கு மகளாக பிறந்து சவுந்தரவள்ளி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து
பிறந்த நாள் முதலாக கண்ணன், கார்மேக வண்ணன், கமலக்கண்ணன், கோபாலன், வைகுந்த வாசனன் அவனே நினைத்து அவருக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த பொழுதிலும் பெற்றெடுத்த தாய் தந்தையை சந்திக்க வேண்டுமானால் என் உடன் இருக்கக்கூடிய தோழி சந்திக்க வேண்டும். தேனே.
ஏறி நல்லாங்க, ஏறி நல்லாங்க, ஏறி தாண்டா மாமா. உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி ஒரு வருஷம் மாமா.
ஒரு வருஷம் மாமா எல்லாம் பேசி
தென்னடத்தா தென்னடத்தா திறந்து வச்சு மாமா.
திறந்து வச்ச பாபா நல்ல பாம்பு ரூப கொண்டு வரும்
ஏய் ஏறி நல்லா ஏறி தண்டா மாமா.
வணக்கம். முத்தார அருமெடுத்து முழம் நீளாய் சிறந்தெடுத்து தேத்தைக்கும் தேரெடுத்து தெவிட்டாத சொல்லெடுத்து ஏன் நாவில் அமிர்த சரஸ்வதிக்கு முதல் வணக்கம். நானும் சந்திரபுர நாட்டு இளவரசிக்கு தோழியாக தேன்மொழி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் சென்று அம்மா சிந்திக்கணும். அம்மா
அடியே தேனே, வாடி வாடி வாடி, இங்க பாருடி. இவ்வளவு நேரமா எங்கடி போயிருந்த?
அம்மா, வெகு நேரமா நானும் உங்களை தேடிக்கிட்டு வரேன்.
என்னடி? அப்படியா?
ஆமா,
ஏண்டி தேடி? ஆனதிலுமே எங்க செல்வது வழக்கம்?
மலரவிடம்மா.
மலர்விட தண்டப்பட மலர்களை பறிக்க வேண்டும், ஆரம்பமாக தொடுக்க வேண்டும், கூந்தல் சூடிக்கொள்ள வேண்டும் அல்லவா?
உண்மைதான்
நேரமாகுது.
ஏமா உன் கூட யாரும் வரலையா?
ஆமா, எங்கடி போயிட்டான் அந்த அகாண்ட காவேரி?
அம்மா.
எங்கதான் போறா, எங்கதான் வரா, என்னதான் செய்யறா என்றே தெரியவில்லையே.
ஆமா.